இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்தி ஒன்பது. புணர்ச்சி விதும்பல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்தி ஒன்பது. புணர்ச்சி விதும்பல்.
உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு.
உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு.
தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறையவரின்.
தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறையவரின்.
பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணாதமையல கண்.
பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணாதமையல கண்.
ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு.
ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு.
எழுதுங்கால் கோள்காணாக் கண்ணே போல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து.
எழுதுங்கால் கோள்காணாக் கண்ணே போல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து.
காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை.
காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை.
உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து.
உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து.
இழித்தக்க இன்னா செய்யினும் களித்தார்க்குக் கல்லற்றே கள்வனின் மார்பு.
இழித்தக்க இன்னா செய்யினும் களித்தார்க்குக் கல்லற்றே கள்வனின் மார்பு.
மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வித் தலைப்படுவார்.
மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வித் தலைப்படுவார்.
கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான்விது புற்று.
கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான்விது புற்று.